வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஸோ இந்த கார் வேற மக்கர் பண்ணுதே. இந்த நைட் டயத்தில் நான் எங்கிட்டு போய் மெக்கானிக்கை கூப்பிட்டு வர்றது? ஸோ உள்ளே உட்காந்துருக்க வேற கத்துவாளே தெரிஞ்சா.
என்னாச்சு சஞ்சய், கார் சரியாயிடுச்சா?
ம் சொல்லி வாயை மூடலை, அதுங்களே இறங்கி வந்துட்டாங்க மேடம். ஏம்மா தாயே, என்ன ஆச்சுன்னு தெரியல. மெக்கானிக் வந்தாதான் காரை சரி பண்ண முடியும்.
என்ன இந்த நேரம் எந்த மெக்கானிக்கை போய் கூட்டு வருவீங்க?
அது தெரியாம தானே நானும் முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன்.
ம் கார் வாங்கினா மட்டும் பத்தாது, அது எந்த நேரம் எப்படி ரிப்பேர் ஆகும், அதை எப்படி சரி பண்ணணும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்றது?
ஓ அப்படியா? அப்போ உனக்கு டிவி ரிப்பேர் பண்ண தெரியுமா?
என்ன சம்மந்தம் இல்லாம கேள்வி கேட்குறீங்க?
இல்லை டிவி எல்லாம் பார்க்குறியே, அப்போ டிவி ரிப்பேர் பண்ண கற்று வச்சிருப்பேன்னு நினச்சேன், அதான் கேட்டேன்.
ஆமா, டிவி வாங்கி வச்சிருக்கவங்களாம் ரிப்பேர் பார்த்துக்கிட்டு தெரியுறாங்க பாருங்க. ம் எதுக்கு எதை பேசணுங்கிற இதே இல்லை உங்களுக்கு.
ஹே ஹலோ, இப்போ புரியுதா? ஒன்று சொன்னோன்னா உனக்கு எப்படி இருக்கு? கார் வாங்கினா மெக்கானிக் வேலையும் கற்று வச்சிருக்கணும்னு சொல்ற, அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ சரி, இப்போ நம்ம என்ன செய்யறது அதை முத சொல்லுங்க.
அது புரியாம தானே நானே நின்றுட்டு இருக்கேன்.
ம் இவரை நம்பி நம்ம வந்திருக்கவே கூடாது. நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டாரே.
ஹேய், இப்போ நீ என்ன சொன்ன?
ம் உண்மையை தானே சொன்னேன். உங்களை நம்பி நான் வந்திருக்கவே கூடாது. பேசாமல் ஹரி மாமா வரந்தாண்டிக்கு வெயிட் பண்ணி கூட அவர் கூட வந்திருக்கணும். ச்சே, இப்போ நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சே.
ஹேய், இப்போ நீ என்ன சொன்ன? உங்க ஹரி மாமா கூட போயிருந்தா கரெக்டா போயிருப்பியா? போக வேண்டியதானே, யார் இப்போ வேணாம்னா? ம் நான் என்ன வலுக்கட்டாயமா உன்னை கூப்பிட்டா வந்தேன்? நீ தானே உங்க அத்தை போன்னு சொன்னவும் ம் சரி சரி மண்டியாட்டிட்டு வந்த. ம் ஹரி மாமா கூட போயிருப்பாளாம்ல, போயேன், யார் வேணாம்னா போ, உங்க ஹரி மாமா கூடயே போ, மாமா கூட. ம்
ம் இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? முதல்ல தள்ளி நில்லுங்க. நான் எங்கள் ஹரிய மாமான்னு சொன்னால் உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வரணும்? ம் என்னோட மாமா பையனை நான் மாமான்னு சொல்கிறேன், அதுக்கே நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க?
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
ம் எல்லாம் தெரிஞ்சே தாண்டி நீ அவனை மாமான்னு கூப்பிடுற. அந்த ஹரியை நீ மாமான்னு கூப்பிட்டா எனக்கு கோவம் வரும்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அப்படி சொல்றேன்னா என்ன அர்த்தம்? ம் நான் கஷ்டப்படுறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்பனா சரி, நீ அந்த ஹரியை மாமான்னு சொல்லு, இல்லை வேற என்னன்னு கூட சொல்லு, எதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நீ அவனை மாமான்னு கூப்பிட்டா என்ன, ம் வேற என்னன்னு கூப்பிட்டா எனக்கு என்ன?
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்?
ம் எனக்கு ஒன்றும் உங்களை வெறுப்பேற்றி பார்க்கணும்னு ஆசையும் கிடையாது, அதுக்கான அவசியமும் கிடையாது. அதை முதல் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்னடி சொன்ன? என்னை வெறுப்பேத்தணும்னு உனக்கு அவசியமும் இல்லையா? சரி, அந்த ஹரியை நீ மாமான்னு கூப்பிடல, எப்பயாச்சும் நீ அவனை நேரில் மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? சொல்லு சொல்லுடி, எனக்கே தெரியாதுன்னு நினைக்கிறியா? ம் உன் நாடகம்லாம் வேற யார்கிட்டயாவது போய் காட்டு.
உயிரே வாரா
தயவு செய்து இந்த பேச்சை விடுங்க, தெரியாமல் சொல்லிட்டேன், போதுமா? ம் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அடுத்து, அதை முதல் யோசிங்க.
சரி ஒன்று பண்ணலாம். உன் ஹாஸ்டல் இங்கேருந்து நடக்கிற தூரம் தானே, வா உன்னை நான் நடந்தே போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ம் சரி ஓகே.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே, வேண்டும் உன் காதல் ஒன்றே.
என்ன பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கீங்க? ரோடே அமைதியாக இருக்குது, அமைதியாக நடந்து வாங்க.
ம் ஏதாவது பேசிக்கிட்டே நடந்து வந்தாலும் பரவாயில்ல. நீ என்னமோ அந்த ரோட்டையே உனக்கு கட்டி வச்சது மாதிரி அங்கிட்டே பார்த்துக்கிட்டு வரேன். நான் என்ன பண்ண, போர் அடிச்சா பாட்டு பாட்டு தான் செய்வேன்.
ம் பாடுவீங்க பாடுவீங்க, மனசில் ஏஆர் ரகுமான் நினப்பு.
<laughs> நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லையே.
ஸோ உங்ககிட்ட பேசவே முடியாது. சரி வாங்க, வேகமாக நடந்து போவோம், டைம் ஆகுது.
ஏம்மா தாயே நடமா.
இப்போ எதுக்கு இப்படி ஒட்டி நடந்து வந்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நடந்து வந்தா என்னவா?
ஏம்மா தாயே போமா முன்னாடி நடந்து. ம் எந்த நேரத்தில் பத்து போட்டாங்களோ தெரியல.
இங்கே பாருங்க, பெத்து போட்டாங்க அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னா பார்த்துக்கோங்க.
ஏம்மா தாயே வாயடிக்காம நட, இப்போ மட்டும் உனக்கு லேட் ஆகாது போல. ஆத்தி இவகிட்ட எப்படி நடந்துக்கிறதுனே தெரியலையே, எந்த சைடு போனாலும் கேட்டு போடுறான். ம் ரொம்ப கஷ்டம்டா சஞ்சய்.
என்ன சொன்னீங்க?
ஏம்மா தாயே உன் காதை இங்க வச்சுட்டு போயிருக்கியா? தெரியாம பேசிட்டே. நட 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 வேமா நட. ம் இந்த சிலிப்பலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைப்பா. இன்னும் எதுக்கு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? போ, ஹாஸ்டல் வந்துருச்சுல, உள்ள போ.
இல்லை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பாரா, என்னை பத்திலாம் நீ யோசிச்சிருக்கியா? ம் அதிசயம்தான். என்ன பண்றது, திரும்ப நடராஜா சர்வீஸ் தான். இங்க இருந்து திரும்ப அங்க வரைக்கும் நடக்கணும்.
ம் ரொம்ப ஓவரா பேசாதீங்க. இங்கேருந்து எப்படி நடந்தே போவீங்க? இந்த நைட் டயத்தில் ஒரு ஆட்டோ கூட கிடைக்காது.
உண்மைதான், கரெக்டு தான். என்ன பண்ணலாம், பேசாம உங்க கூட ஹாஸ்டல்ல தங்கிடவா? ஏம்மா தாயே ஒரு பேச்சு கேட்டேன், ஷாக்க குறை பார்க்க முடியல. நீ உள்ள போ, நான் கிளம்புறேன், பாய்.
சஞ்சய் ஒரு நிமிஷம்.
ம் சொல்லு இந்து, என்ன?
இல்லை பேசாம நீ வேணா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இங்கே ஹாஸ்டல்லே தங்கிக்கிறியா? இப்போ எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
ஏம்மா தாயே இப்படி பேசுறது? பொறு, என்னை கிள்ளி பாத்துக்கிறேன். ஆ உண்மைதான்.
ஹலோ, ஓவரா பண்ணாதீங்க. பாவமே ரொம்ப தூரம் நடந்து போகணுமேன்னு கேட்டேன்.
ஏம்மா தாயே நீ இருக்கிறது கேர்ள்ஸ் ஹாஸ்டல், என்ன எப்படி உள்ள அலோவ் பண்ணுவாங்க? ம் ஒரு கோர்ட்டசிக்கு கேட்கறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? போ போ, இந்த பாவம்லாம் நீ பார்க்க வேணாம். பாவம் பார்க்குற விஷயத்துல பாவம் பார்க்கறது கிடையாது. ம்
ரொம்ப சலிச்சுக்காதீங்க. அப்படி ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட்டு வர தேவையில்ல. Okay bye.
சரி சொல்லு, எப்படி உள்ள வர்றது? நான் உங்க ஹாஸ்டல் வார்டன் அலோவ் பண்ணுவாங்களா?
இப்போ நான் ஹாஸ்டல் வார்டன் கிட்ட கேட்குறேன்னு சொன்னேனா?
அப்புறம்?
இல்லை, இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லா ரூமும் பூட்டி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அமைதியாக வந்தீங்கன்னா.
அடிப்பாவி, நீ ஏன் இப்படி பேசுற? என்னடி ஷாக்குக்கு மேல ஷாக்கா கொடுக்குற? நம்பவே முடியலையே.
இப்படி பேசிட்டே இருக்க போறீங்களா இல்லை உள்ளே வர போறீங்களா?
சரி வா, உள்ள போவோம். நீ ஏன் கூப்பிட்ட பிறகு வரமாட்டேன்னு சொல்லுவேனா நானு?
ஏய் சஞ்சய், மெதுவாக வாங்க.
அஸ்கி வயசுல பேசுறத பாரு. நட நட, அவன் பின்னாடியே தான் வரேன்.
டேய் இடிக்காம வாடா.
என்னது டாவா? ம், ஒரு காருனால எனக்கு உண்டான மரியாதை போச்சே. இந்த ஹாஸ்டல் பக்கம்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா. காலேஜ் படிக்கிற போனது பொண்ணுங்க ஹாஸ்டலுக்குலாம்.
என்னது பொண்ணுங்க ஹாஸ்டலுக்குலாம் போயிருக்கீங்களா? ம், பார்க்க அப்பா மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்களோ தெரியல. சி.
ஹே ஹலோ, ஓவரா பேசாதேன்னா. மதுவை விடுறதுக்காக நான் ஹாஸ்டல் போயிருக்கேன் அப்பப்ப.
ம், மதுவை விட ஹாஸ்டல் போவானா? பெருமையாக சொல்லிக்கிறான் என்கிட்டயே. இவன் மட்டும் அப்பப்போ என்னை காயப்படுத்துவானா? ஆனால் நான் மட்டும் இவனை ஹரி மாமான்னு சொல்லி காயப்படுத்திடக்கூடாது. ம்.
ஹே ஹலோ, அந்த பக்கம் என்ன என்ன முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லைங்க சார், உங்கள் மதுவை விட எத்தனை தடவை ஹாஸ்டல் வந்திருப்பீங்கன்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஆமா, அது இப்போ ரொம்ப முக்கியம். வா, எவனும் பார்க்கங்களே ஓடிடுவோம்.
ம் சரி வாங்க. அந்த அங்கே ஒரு கேட் தெரியுதுல, அது வழியாக தான் உள்ளே போகணும்.
ஏன் அப்பப்போ டென்ஷன் ஆயிரானே தெரியலையே. ஒரு சமயம் நல்லா பேசுறான், ஒரு சமயம் அப்படியே ஹைப்பர் ஆயிரான். ம் ஏய், உன்னோட ஹாஸ்டல் ரூம் கூட பரவாயில்லையே, பார்க்க அழகா இருக்கே.
ஹே சத்தமாக பேசாதீங்க, பக்கத்து ரூமில் இருக்கவங்களுக்கு கேட்டுரும்.
சரிங்க மேடம், நான் சத்தமா பேசல.
சரி நீங்கள் போய் மெத்தையில் படுத்துக்கோங்க, நான் கீழே விரிச்சு படுத்துக்கிறேன். போங்க.
ஹே, நான் என்ன வந்து படுத்து தூங்குறதுக்கா வந்தேன்? கொஞ்ச நேரமா பேசலாம்ல, வந்தோடனே தூங்குன்ற.
என்ன பேச போகிறீங்க? உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லை. பேசாமல் போய் படுங்க, எனக்கும் டயர்டாக இருக்குது, நானும் படுத்து தூங்கணும்.
ஓ அப்படியா? என்கிட்ட பேச உனக்கு எதுவுமே இல்லையா?
ஆமாம், எதுவுமே இல்லை, பேசாமல் போய் படுங்க.
சரி ஓகே, நான் அங்கெல்லாம் படுக்கல, நான் பேசாம இந்த சேர்ல உட்காந்துக்கிறேன். நீ போய் மெத்தையில படுத்துக்கோ.
ம், ஒன்றும் தேவையில்லை. நீங்களாம் மெத்தையிலேயே படுத்து பழக்கமானவங்க. நாங்களாம் அப்படி கிடையாது. எங்கே படுத்தாலும் எங்களுக்கு தூக்கம் வரும். நீங்கள் போய் மெத்தையில் படுத்துக்கோங்க, நான் கீழே விரிச்சு படுத்துக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹே, இப்போ உனக்கு தானே டயர்டா இருக்கு, தூக்கம் வருதுன்னு சொன்னேன். எனக்கெல்லாம் அப்படி இல்லை, நான் கொஞ்ச நேரமாவது உட்காந்து செல் நோண்டிட்டு இருப்பேன். ஸோ பரவாயில்ல, நீ போய் படு.
இல்லை சஞ்சய், பரவாயில்ல.
ஹேய், நான் தான் சொல்றேன்ல, எனக்கு இந்த சோஃபாவே போதும். போ, நீ போய் அந்த கட்டில படுத்துக்கோ.
சரி ஓகே.
ம், எப்போ பாரு நம்ம மேலே கோவமாவே இருக்காளே, அப்படி என்னதான் நினைக்கிறானே தெரிய மாட்டேங்குது. ம், தேனியில் இருக்கும்போது என் பின்னாடி சுற்றி சுற்றி வருவா. மாமா மாமான்னு எனக்கு கேட்காமலாம் என்னை கூப்பிடுவா. ம், இப்போ என்னடனா அந்த ஹரிய மாமான்னு சொல்லி என்னைய வெறுப்பேற்றணும்னு நினைக்கிறா. ஏன் இப்படிலாம் பண்ணுறான்?
ம் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவளே சொல்லத்தானே போகிறான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு அவளை ஃபோர்ஸ் பண்ண வேணாம்.
சஞ்சய்.
என்ன இந்து? ஓ, தண்ணி கொண்டு வந்தியா? சரி இப்படி வை, நான் அப்புறமா தாகமாக இருந்தால் எடுத்து குடிச்சுக்கிறேன்.
சரி சஞ்சய், தேவைன்னா எடுத்து குடிச்சுக்கோ.
ம் ஓகே. அப்புறம் இந்து, நெசமாவே உனக்கு என் கூட பேசணும்னு தோணலையா?
இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு தூக்கம் வருது. சரி, நான் போய் படுக்கிறேன்.
சரி ஓகே. ம்
ம் நானும் ஒரு காலத்தில் ஆசைப்பட்டேன் சஞ்சய், உன் கூட உட்காந்து பேசணும், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கணும். ம் இப்போ அந்த ஆசையெல்லாம் இல்லை. நீ என்னை விட்டு போனால் போதும் தான் இருக்குது.
ம் எத்தனை நாள் தான் உன்னை நீயே இப்படி ஏமாத்திக்குவ இந்து? உனக்கும் என் கூட பேசணும் பழகணும்னு ஆசை இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதை நான் உன் முகத்தில் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனால் அதையெல்லாம் மீறி ஏதோ ஒன்று உன்னை தடுக்குது. அது என்னன்றத கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன். ம் எப்படி குட்டி குழந்தை மாதிரி தூங்குறா. தூங்குறது கூட ஒரு அழகு தான். ம் எப்போ என்னோட பழைய இந்து எனக்கு திரும்ப கிடப்பான்னு தெரியல. கல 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 கலன்னு பேசிக்கிட்டு மாமா மாமான்னு எனக்கே கேட்காத அளவுக்கு என்னை கூப்பிட்டு என்னையவே சுற்றி வந்துக்கிட்டு, நான் எவ்வளோ தான் திட்டுனாலும் பின்னாடியே சுற்றிக்கிட்டு, ம் அந்த இந்து எனக்கு எப்போ கிடைப்பா? அந்த இந்துவை நான் சீ கூடிய சீக்கிரமே மீட்டெடுப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்னொரு சேனல் ஜிபி Tween craft, அந்த சேனல்லையும் ரவி ஷாலினியோட லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே friends, thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.